ஆசியா அம்மா ரலியல்லாஹு அன்ஹா நினைத்திருந்தால் உங்களை விட சிறப்பாக வாழ்ந்திருக்கலாம். சொன்னார், நீ என்ன தண்டனை தந்தாலும் இஸ்லாத்தை விடுவதற்கு நான் தயாரில்லை. ஃபிரௌன் என்ன செய்தான்? இதற்கு மேல் இவளை விடக்கூடாது, தண்டனை கொடுக்கலாம். என்ன தண்டனை? وَفِرْعَوْنَ ذِي الْأَوْتَادِ الَّذِينَ طَغَوْا فِي الْبِلَادِ. நாலு கம்பெடுத்தான். நாலு கம்பெடுத்து நாலு கம்ப நாட்டி ஆசியா நாயகியுடைய ஆடைகளை எல்லாம் களைந்து ரெண்டு கையையும் ரெண்டு கம்புல, ரெண்டு காலையும் ரெண்டு கம்புல கட்டி வெயில காய வைத்தான். சொன்னான், ஒன்று மரியாதையா நீ இஸ்லாத்தை விடணும், இல்லண்டா இப்படியே கிடந்து செத்து போகும். இப்படியே கிடந்து செத்து போனாலும் சாகுவேனே தவிர அல்லாஹ்வை நிராகரிக்க மாட்டேன் நான். அப்படியா? உன் தலையில நான் கல்ல போட்டு கொலை செய்வேன், கல்ல தூக்கி போட்டுக் கொள்ளுவேன் உன்னை. என்னத்தை தூக்கி போட்டுக் கொண்டாலும் நான் மார்க்கத்தை விட மாட்டேன். எவ்வளவு பெரிய தியாகி.